யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்ற சுமூக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
අද අපේ රටේ sinhala දෙමළ මුස්ලිම් ජනතාව එකට එකතු වෙලා තිබෙනවා.
இன்று எமது நாட்டில் sinhala, tamil, முஸ்லிம் மக்கள் ஒன்றாக இணைந்துள்ளனர்.
සාමාන්‍ය පුංචි මිනිස්සු අද එකට එකතු වෙලා තියෙනවා.
இன்று சாதாரணமாக மக்களை ஒன்றிணைத்து ஒரே இலங்கை என்ற அடிப்படையில் நாட்டை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
එක ලංකාවක් හදලා ඒ ලංකාව ගොඩනගන්න. අද ඔබට පේනවා ලංකාව ඉස්සරහට යන්න පටන් අරන් තිබෙනවා. රටේ ජනතාවගේ සතුරෝ අද අපිට පේනවා ඒගොල්ලොත් එකතු වෙනවා.
நாடு முன்னோக்கி செல்வதை உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். நாட்டு மக்களின் எதிரிகள் ஒன்றிணைகிறார்கள்.
අපි දකිනවා දැන් මේ ඊයේ පෙරේද ඉඳලා සජිත් ප්‍රේමදාසලා, රනිල් වික්‍රමසිංහලා, මහින්ද රාජපක්ෂලා, රවි කරුණානායකලා, විමල් වීරවංශලා, මනෝ ගණේෂන්ලා ඔක්කොම එකට එකතු වෙලා තිබෙනවා.
சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ, ரவி கருணாநாயக்க, விமல் வீரவன்ச, மனோ கணேசன் எல்லோரும் இணைந்துள்ளனர். உங்களுக்கு தெரியும், ரணில் இங்கு வந்து மஹிந்தவுக்கு எதிராக வாக்கு கேட்டார்.
ඔබතුමාලා දන්නවා රනිල් මෙහි ඇවිල්ලා ඡන්ද ඉල්ලුවේ මහින්දට විරුද්ධව.
சஜித் பிரேமதாசவும் சுமந்திரன் தமிழரசு கட்சி என்பன மஹிந்தவுக்கு எதிராகவே வாக்கு கேட்டார்கள்.
සජිත් ප්‍රේමදාසයි සුමන්තිරන් මන්ත්‍රීතුමයි තමිල් කට්ටිය මෙහි ඇවිල්ලා ඡන්ද ඉල්ලුවේ මහින්දට විරුද්ධව.
ஊழல் மிகுந்த நாட்டை அழிவுக்கு இட்டுச் சென்ற குழுவினர் ஒன்றிணைய பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள்.
ඒ දූෂිත ඒ රට විනාශ කරපු කණ්ඩායම අද එකට එකතු වෙන්න සාකච්ඡා කරමින් තිබෙනවා.
செப்டம்பர் 21, நவம்பர் 14 ஆகிய திகதிகளில் இந்த நாட்டை உருவாக்கிய தேசிய ஒற்றுமையை வெளிப்படுத்தும் சமத்துவமான அரசாங்கத்தை மக்களின் எதிரிகளிடமிருந்து பாதுகாத்து எமது நாட்டை கட்டியெழுப்பும் வரை ஒன்றிணைந்து போராட வேண்டும்.
අපි අධිෂ්ඨාන කරගන්න ඕනකම තිබෙනවා මේ රටේ ජනතාව සැප්තැම්බර් 21 වෙනිදා නොවැම්බර් 14 වෙනිදා මේ රටේ නිර්මාණය කරපු ඒ ජාතික සමගියේ සමානයන්ගේ ආණ්ඩුව මේ ජන සතුරන්ගෙන් බේරගෙන අපේ රට හදනකන් අපි එකට සටන් කරමු.
பாடசாலைகளில் காணப்படும் வெற்றிடங்களுக்காக இவ்வருடத்தில் ஆசிரியர்களை சேவையில் இணைத்துக் கொள்ள உள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
පළමු කොටම තමුන්නාන්සේලා සියලු දෙනාටම අපි ස්තුතිවන්ත වෙනවා.
முதலில் உங்கள் அனைவருக்கும் நாம் நன்றி தெரிவிக்கின்றோம்.
පහුගිය මහා මැතිවරණයේදී මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ මේ ප්‍රදේශවල විශාල ජනතාවක් අප කෙරෙහි විශ්වාස තබලා ඡන්දෙ දුන්නා.
கடந்த பொதுத் தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் இந்த பிரதேசத்தில் பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களித்தீர்கள். அந்த வாக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை அமைப்பதற்காக வழங்கப்பட்ட வாக்கு மாத்திரமல்ல, அதனைவிட மேலாக எமது நாட்டு மக்களை இணைக்கும் வகையில் நீங்கள் வாக்களிப்பீர்கள்.
ඒ ඡන්දය ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක් හදන්න විතරක් නිවාඩු ලැබ උපයෝගී වුණු ඡන්දයක් නෙවෙයි. ඊට වඩා ලොකුම ශක්තිය තමයි අපේ රටේ ජනතාව එකතු කරන්න තමුන්නාන්සේලා ඡන්දෙ දුන්නා.
இலங்கையில் முதன்முறையாக சகல இன மக்களின் நம்பிக்கையையும் வெற்றி கொண்ட அரசாங்கத்தை அமைக்க வாய்ப்பு ஏற்பட்டது.
ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා සියලු ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
மக்கள் பிளவடைவதை விடுத்து மக்களை இணைக்கும் அரசாங்கம் உருவானது. இதற்கு முன்னர் இந்த கிராமங்களுக்கு அரசு தலைவர்கள், ஜனாதிபதிகள் வருகின்றுள்ளார்களா?
ජනතාව බෙදෙන එක වළක්වලා ජනතාව එකතු වෙන දේශපාලනික ආණ්ඩුවක්.
பிளவுபடுத்தும் அரசாங்கம் உருவாகும் போது அவ்வாறுதான்.
මේ ගම්වලට මීට කලින් රාජ්‍ය නායකයෝ ජනාධිපතිවරු ඇවිල්ලා හිටියේ තියෙනවද?
ஆனால் தற்போது பிளவுபடுத்துவதை நிறுத்தி ஒன்றிணைக்கும் அரசாங்கம் தான் உள்ளது.
ඇයි ඒ? බෙදුණු ආණ්ඩුවක් තියෙනකොට එහෙමයි.
அதனால்தான் வல்வெட்டித்துறைக்கு வருகை தந்து ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகளை சந்திக்கின்றோம்.
හැබැයි දැන් තියෙන්නේ බෙදීම අවසන් කරපු එකතු කරන ආණ්ඩුවක්.
இந்த இணைப்பை மீள பிளவுபடுத்த வாய்ப்பளிப்பதா?
ඒ නිසා තමයි අපි වැලිවැටිතුරේට ඇවිල්ලා මේ දහස් ගණන් අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් හම්බ වෙන්නේ.
நாம் அனைவரும் இணைய வேண்டும். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் புதிய யோசனை ஒன்றை முன்வைக்க உள்ளேன்.
මේ හයිය, මේ එකතු වීම අපි යලි වෙන් වෙන්න ඉඩ දෙනවද?
எங்கள் அனைவருக்கும் வெவ்வேறான நிகழ்வுகள் தான் உள்ளன.
අපි ඈත් වෙනවද?
தைப்பொங்கலை tamil மக்களும் இந்துக்களும் கொண்டாடுகின்றார்கள்.
නෑ, අපි ඔක්කොම එකතු වෙන්න ඕන. මම මේ සැරේ අයවැය ලේඛනයට දානවා අලුත් යෝජනාවක්.
வெசாக் பண்டிகையை பௌத்தர்களும் கிறிஸ்தவர்கள் நத்தாரையும் கொண்டாடுகிறார்கள்.
අපේ රටේ හැම වෙලාවම තියෙන්නේ අපි එකිනෙකාට වෙනස් වූ උත්සව.
இஸ்லாமியர்கள் ரமலானை கொண்டாடுகிறார்கள். எனினும் tamil, sinhala, முஸ்லிம், பௌத்த, இந்து, கத்தோலிக்க, இஸ்லாம் நாம் அனைவரும் இணைந்து கொண்டாடுவதற்கு ஒரு நாள் தேவையில்லையா?
තයි පොංගල් උත්සවය දෙමළ ජනතාව හින්දු ජනතාව සමරනවා. වෙසක් උත්සවය බෞද්ධ ජනතාව සමරනවා. ක්‍රිස්තියානි ජනතාව නත්තල් සමරනවා.
அக்டோபர் மாதம் சகல இனக்குழுக்களின் கலாசாரம், உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் முறை, ஆடை அணியும் முறைகள், இசை, நடனம், கவிதைகள் இவை அனைத்தையும் ஒன்றிணைத்து தேசிய பெருவிழாவை நாம் ஒழுங்கு செய்துள்ளோம்.
ඉස්ලාම ජනතාව රාමසාන සමරනවා. හැබැයි දෙමළ, sinhala, මුස්ලිම්, බෞද්ධ, හින්දු, කතෝලික, ඉස්ලාම් අපි ඔක්කොම එකතු වෙලා සමරන දිනයක් ඕනේ නැද්ද අපිට? අපි සැලසුම් කරලා තියෙන ඔක්තෝබර් මාසේ මේ සියලු ජන ප්‍රජාවන්ගේ සංස්කෘතීන්, ආහාර රටා, ජීවන රටාව, ඒ වගේම අඳින පළඳින රටා, මේ ඔක්කොම එකට එකතු වෙලා සංගීතය, නාට්‍ය, කවි,
நாம் பிளவுபட்டிருந்தாலும் எமது பிள்ளைகளை பிளவுபட வைப்பது நல்லதல்ல. எமது தலைமுறை யுத்தம் செய்தாலும் அடுத்த தலைமுறை யுத்தம் செய்வது நல்லதல்ல. வடக்கு, தெற்கு, கிழக்கு என சகல பிள்ளைகளும் ஒன்றிணையும் நாடாக இந்த நாட்டை மாற்றியமைப்போம். இது யாருடைய அரசாங்கம்?
எமது அரசாங்கம், நாம் அனைவரும் ஒரே அரசாங்கம்.
ඔක්කොම එකතු කරලා ජාතියේ මහා මංගල්‍යය අපි ලෑස්ති වෙනවා.
அவ்வாறு என்றால் எமக்கு பல சவால்கள் உள்ளன.
අපි ඈත් වුණා හිටියට අපේ දරුවන්ට ඈත් වෙලා ඉන්න දෙන්න හොඳ නෑ.
முதலில் நாம் கிராமப்புற மக்களின் வறுமையை ஒழிக்க வேண்டும்.
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තට අපේ දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ කරගන්න ඉඩ දෙන්නේ නෑ.
கட்டம் கட்டமாக இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு நாம் தயார். வறுமையில் மீண்டும் பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்குவோம்.
උතුර දකුණ නැගෙනහිර සියලු ජන දරුවෝ එකට එකතු වෙන රාජ්‍යයක් බවට මේ රාජ්‍ය අපි පත් කරනවා.
சகல பாடசாலைகளும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு ஆசிரியர்களை இவ்வருடத்தில் இணைத்துக் கொள்ள உள்ளோம்.
මේක කාගේ ආණ්ඩුවද? අපේ ආණ්ඩුව. අපි ඔක්කොගේම ආණ්ඩුව.
ஆசிரியர் பற்றாக்குறை உள்ள பாடசாலைகளை குறிப்பிடுங்கள்.
එහෙනම් අපිට අභියෝග කීපයක් තියෙනවා. පළමු කොටම මේ ග්‍රාමීය ජනතාවගේ දුප්පත්භාවය නැති කරන්න ඕනේ.
நாம் ஆசிரியர்களை அனுப்புகிறோம். 250க்கும் குறைவான மாணவர்கள் உள்ள சகல பாடசாலை மாணவர்களுக்கும் நாம் பாதணிகளை கொள்வனவு செய்ய 3000 ரூபாவை வழங்குவோம்.
ක්‍රමානුකූලව පියවරෙන් පියවර මේ ප්‍රශ්න ඔක්කොම විසඳන්න ලෑස්ති අපි. දුප්පත්භාවයෙන් අපි මිදමු, දරුවන්ට උගන්වමු. අපි තීන්දුවක් අරන් තියෙනවා සියලු පාසල්වල ගුරු පුවත් පාඩු ඉවත් කරලා මේ අවුරුද්දේ අපි අලුතෙන් ගුරුවරු බඳව ගන්නවා පුවත් පාඩු වලට.
பாடசாலையில் உணவு வழங்கப்படும் பிள்ளைகளுக்கு ஒரு வேளைக்காக 60 ரூபாய் வழங்கப்பட்டதை 100 ரூபாய் வரை அதனை அதிகரிக்கின்றோம். அடுத்த வருடமும் இலவசமாக மாணவர்களுக்கு சீருடையை வழங்க சீன அரசாங்கம் இணக்கம் வெளியிட்டுள்ளது.
ගුරු හිගේ තියෙන පාසල් අපිට කියන්න අපි ගුරුවරු එවන්නම්. අපි ලකුණු 250ට අඩු සියලු පාසල් වල දරුවන්ට සපත්තු ගන්න රුපියල් 3000ක් දෙනවා.
பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்க நாம் பெரும் முயற்சி எடுக்கின்றோம். பிள்ளைகளுக்கு கற்பிக்க தயார் என்றால் நாம் உதவி வழங்குகின்றோம்.
අර පාසල් වලින් ආහාර දෙන ළමයිට එක වේලකට දුන්න රුපියල් 60යි.
காங்கேசன்துறையிலும் அமைக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி மாளிகை இங்கு தேவையா?
ඒක අපි 100 දක්වා වැඩි කරනවා.
எனக்கென்றால் தேவையில்லை, உங்களுக்கு வேண்டுமா?
චීන රජය අපිට එකඟ වෙලා තියෙනවා සියලු දරුවන්ට නොමිලේ ලබන අවුරුද්දෙත් ඇඳුම් ලබා දෙන්න.
நாம் இன்று மாவட்ட செயலாளர், ஆளுநர் ஆகியோரிடம் குறிப்பிட்டுள்ளோம்.
ඒ නිසා අපි වැඩිම වෙහෙස දරනවා දරුවන්ට උගන්වන්න.
அதற்கு பொருத்தமான வேலை திட்டத்தை கண்டறியுமாறும் அதற்கு நாம் ஜனாதிபதி மாளிகையை வழங்க தயார் என்றும் குறிப்பிட்டுள்ளோம்.
ලෑස්තිනේ දරුවන්ට උගන්වන්න. අපි සහාය දෙනවා. මේ කංකසන්තුරෙත් හදලා තියෙනව නේද ජනාධිපති මන්දිරය.
பல்கலைக்கழகத்திற்கு அது பொருத்தமானதென்றால் அதனை செய்வோம்.
මෙහෙට ජනාධිපති මන්දිරයක් ඕනද? මට නම් එපා.
கலாசார மத்திய நிலையம் என்றால் அதற்கும் தயார்.
ඔයගොල්ලන්ට ඕනද?
நுவரெலியா, அனுராதபுரம், மஹியங்கனை, கதிர்காமம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகளுக்கும் அதனையே செய்வோம்.
මට එපා. අපි අද දිසාපතිතුමාටත් ආණ්ඩුකාරතුමාටත් කිව්වා ඒකට ගැලපෙන ව්‍යාපෘතියක් හොයලා දෙන්න.
தசாவதாரம் என்னும் கமல்ஹாசனின் திரைப்படம் ஒன்று உள்ளதுதானே, அவ்வாறுதான் ஜனாதிபதியும் ஒவ்வொரு வேடத்தில் ஒவ்வொரு மாளிகைகளில் இருப்பார்கள்.
අපි ඒකට ජනාධිපති මන්දිරය දෙන්නම්. ඒක යුනිවර්සිටි එකක් දාන්න හොඳයි නම් අපි ඒක කරමු. සංස්කෘතික මධ්‍යස්ථානයක් දාන්න ඕන නම් ඒක කරමු.
நாம் அதனை மாற்றுவோம்.
මේ විතරක් නෙමෙයි, නුවරඑළිය මාලිගයටත් අපි ඒක කරමු.
பொதுமக்களின் பணத்தை தலைவர்கள் இவ்வாறு வீணடிப்பது நல்லதல்ல. நாம் வறுமையில் உள்ள நாடு, மக்களும் வறுமையில் உள்ளவர்கள்.
අනුරාධපුර එකටත් ඒක කරමු. මහියංගන එකටත් ඒක කරමු. කතරගම එකටත් ඒක කරමු.
ஆனால் தலைவர்கள் தசாவதாரம், ஊழல்வாதிகள் அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர்.
මේ හැමතැනම ජනාධිපති මන්දිරය. අවතාර කියලා ෆිල්ම් එකක් තිබ්බනේ.
நேற்றைய தினம் ஒன்றிணைவதற்கு பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள்.
කමල් හාසන්ගේ ෆිල්ම් අවතාර. දසවතාර.
ஒருவர் மத்திய வங்கி ஊழலோடு தொடர்பட்டவர், மற்றையவர் ஆஸ்திரேலியாவின் வெள்ளையர் ஒருவரை ஏமாற்றியவர்.
ඒ වගේ තමයි ජනාධිපතිත්. නේද?
மீண்டும் ஊழல்வாதிகள், கொள்ளையர்கள், குற்றவாளிகளுக்கு இந்த நாட்டில் இடமளிக்க வேண்டாம்.
එක එක ස්වරූපයෙන් ඉන්න එක එක මාලිගා. අපි ඒක වෙනස් කරනවා. ඇයි ඒ?
மீண்டும் கொண்டு வருவீர்களா?
මහජනයාගේ ධන වෙන් කර නායකයෝ නාස්ති කරන්න හොඳ නෑ.
நாம் இதனை மாற்றுவோம்.
අපි දුප්පත් රටක්, ජනතාවත් දුප්පත්.
அதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைவோம்.
නැවත දූෂිතයන්ට, නැවත හොරුන්ට, නැවත අපරාධකරුවන්ට මේ රටේ ඉඩක් දෙන්න එපා. ආයෙ ගේනවද? ගේනවද? නෑ, මේක වෙනස් කරමු අපි. ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම එකතු වෙමු.
අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට.